ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to புதுமை சமையல். இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம வேஸ்ட்டுன்னு தூக்கி போடுற பொருளை வச்சு நம்ம கிச்சன்லேருந்து பாத்ரூம் வரைக்கும் நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல் ஆகிற மாதிரி ஆர்கனைசர் தாங்க ரெடி பண்ண போகிறோம். சில பேர் வீட்டில் வந்து ஆணி அடிக்க முடியாது, அப்படி உள்ளவங்க வந்து இந்த ஐடியா வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பார்க்குறீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த ஐடியாவுக்கு நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா நம்ம வேஸ்ட்டுன்னு தூக்கி குப்பையில் போடுற வாட்டர் பாட்டில் தாங்க. இது வந்து ஜூஸ் பாட்டில். இது வந்து நம்ம குடிச்சிட்டு வேஸ்ட்டாக வந்து தூக்கி தான் போடுவோம். இந்த பாட்டில் வச்சு தான் நம்ம இன்றைக்கி ஆர்கனைசர் வந்து ரெடி பண்ண போகிறோம். நீங்கள் வந்து இந்த பாட்டில் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்லாம் இல்லை. நீங்கள் வாட்டர் பாட்டில் இருக்கும் பாருங்கள், ஒரு லிட்டர் வாட்டர் பாட்டில், அது கூட வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட எந்த மாதிரியான வாட்டர் பாட்டில் இருந்தாலும் நீங்கள் இந்த ஐடியாவுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. சைஸ் வந்து கொஞ்சம் பெருசாக வேணும்னா பெருசாக எடுத்துக்கலாம். அப்படி இல்லைனா மீடியம் சைஸ் வேணும்னா இந்த மாதிரி சைஸில் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். என்கிட்ட இன்றைக்கி இது போல் வாட்டர் பாட்டில் வந்து ஒரு மூணு பாட்டில் இருந்துச்சுங்க. அதை தான் வந்து நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். இப்போ இதில் மேலே உள்ள அந்த ஸ்டிக்கர்லாம் வந்து கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடலாங்க. இப்போ அடுத்து இதில் வந்து நம்ம மார்க் பண்ணிவிட்டு அதை வந்து கட் பண்ணுங்க. நான் எப்படி வந்து மார்க் பண்ணுறேன்னு பாருங்கள். அந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து மார்க்கராலேயோ இல்லை ஸ்கெட்சாலேயோ வந்து மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து அளவு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி வந்து மார்க் பண்ணிக்கணுங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் நான் எப்படி வந்து மார்க் பண்ணியிருக்கேன்ட்டு. இந்த மாதிரி வந்து மார்க் பண்ணிவிட்டு நம்ம கட்டிங் பிளேடோ இல்லை வந்து கத்திரிக்கோலோ எது வேணாலும் வச்சு நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கட் பண்ணிவிட்டு வந்துட்டேங்க. கட் பண்ணி முடித்தோன்னே இப்படி தான் இருக்கும். இப்போ இதே போல் மூணு வாட்டர் பாட்டிலையும் வந்து நம்ம கட் பண்ணிக்கணுங்க. கட் பண்ண இந்த பீஸை வந்து நம்ம வேஸ்ட்டாக வந்து தூக்கி போடணுமா அப்படின்னா அது வந்து வேணாங்க. இதை வச்சு கூட நம்ம நெக்ஸ்ட்டு வந்து சூப்பரான ஐடியா வந்து பண்ண போகிறோம். அதனால் அதை கூட நம்ம வந்து தூக்கி போட வேணாங்க. அது வந்து ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஃபஸ்ட்டு இந்த ஐடியா வந்து செஞ்சு முடிச்சிருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் மூணு பாட்டிலையும் வந்து அதே மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதில் வந்து நம்மளுக்கு விருப்பமான கலரில் வந்து பெயிண்ட் பண்ணிக்கலாங்க. எனக்கு வந்து பெயிண்ட்லாம் பண்ண வேணாம் அப்படின்னா நீங்கள் அப்படியே கூட வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் கொஞ்சம் டெக்கரேஷனுக்காக பெயிண்ட்லாம் பண்ணிக்கிறேன். இப்போ பார்க்குறதுக்கு வந்து கொஞ்சம் அழகாக இருக்குங்க. அதுக்காக தான். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் இந்த ஸ்டெப்பை வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ரெட் கலரில் வந்து பெயிண்ட் பண்ணிக்கிட்டேங்க. பெயிண்ட் பண்ணிவிட்டு இது வந்து கொஞ்சம் நேரம் காஞ்சதுக்கப்புறம் ஒரு பட்ஸில் எல்லோ கலர் பெயிண்டை வந்து தொட்டுட்டு இது போல் டாட் டாட்டாக வந்து அங்கங்கே வந்து வச்சு விடலாம். இப்போ பார்க்குறதுக்கு வந்து ரொம்பவே அழகாக அழகாக இருக்குங்க. இது வந்து சிம்பிளான டிசைனாக இருந்தாலும் ரொம்பவே லுக்காக அழகாக இருக்கும். இதுக்கு மேலே நீங்கள் ஏதாவது வேறு ஏதாவது டிசைன் பூ மாதிரி அந்த மாதிரி ஏதாவது கொடுக்கணுன்னா கூட நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். நான் வந்து ரொம்பவே சிம்பிளான டிசைன் கொடுக்கணுங்கிறதுனால நான் இந்த மாதிரி கொடுத்துக்கிட்டேன். இப்போ ஃபுல்லாகவுமே வந்து இந்த மாதிரி வந்து வச்சு விட்டுட்டு இதையுமே வந்து நல்லா காய விட்டுடலாம். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இது போல் ஏதாவது ஒரு டேப்பை வந்து எடுத்துக்கோங்க. அதாவது நம்ம கலர் டேப்லாம் வச்சுருப்போம், அந்த மாதிரி டேப் கூட வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து இந்த ஒயர்லாம் வந்து ஒட்டுவோம் பாருங்கள், அந்த மாதிரி டேப்புங்க. அந்த டேப்பை வந்து நான் எடுத்திருக்கேன். இப்போ இது மேலே வந்து இந்த மாதிரி டேப்பை வச்சு நல்லா ஒட்டி விட்டுக்கலாம். அப்போ வந்து மேலே நம்ம கட் பண்ணது வந்து நம்ம கையை வந்து கிழிக்காமல் இருக்குங்க. அதுக்காக தான் நம்மக்கிட்ட எந்த டேப் இருக்கோ அதை வந்து நம்ம வந்து ஒட்டி விட்டுக்கலாம். நான் வந்து இந்த டேப்பை வந்து ஒட்டி விட்டுக்கிறேன், பிளாக் கலர் டேப்பை. இப்போ இதே போல் நான் மூணு வாட்டர் பாட்டிலையும் வந்து மேலே வந்து அந்த கலர் டேப் வந்து போட்டு ஒட்டி முடிச்சிட்டேன். இப்போ அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா இது போல் ஒரு ஹேங்கருங்க, சட்டை மாட்டுற ஹேங்கரு. எந்த மாதிரி ஹேங்கர் வேணாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம அந்த வாட்டர் பாட்டிலை வந்து இந்த மாதிரி வந்து மடக்கி விட்டுக்கலாங்க. அதாவது மேலே கொஞ்சம் நம்ம கேப் விட்டு கட்டியிருந்தோம் கட் பண்ணியிருந்தோம் பாருங்கள், அதை வந்து இது போல் வச்சு மடக்கி விட்டுக்கணும். மடக்கி விட்டுட்டு இதில் நம்ம ஊசி நூல் கொடுத்து தைச்சிக்கலாங்க. என்னது ஊசி நூல் கொடுத்து தைக்கிறீங்களே ஸ்ட்ராங்காக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. ரொம்பவே வந்து ஸ்ட்ராங்காக இருக்குங்க. மற்ற நம்ம எது போட்டு ஒட்டினா கூட இது பண்ணால் கூட அது வந்து அவ்வளோவா ஸ்ட்ராங்காக இருக்காது. நீங்கள் ஊசி நூல் கொடுத்து தைச்சிங்கன்னா அது வந்து எவ்வளோ தான் வந்து நம்ம பிடிச்சி இழுத்தாலுமே அது வந்து வரவே வராதுங்க. நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்கும். நீங்கள் ஒரு நாலஞ்சு டைம் வந்து மேலேயும் கீழேயும் மாற்றி மாற்றி இது போல் குத்தி விட்டு எடுத்திங்கன்னா சூப்பராக வந்து அது நல்லாவே வந்து ஸ்ட்ராங்காயிருங்க. இந்த மாதிரி வந்து தச்சு விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு பாட்டில் வந்து தச்சு முடிச்சிட்டேன் பாருங்கள். எவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்கள். இதை வந்து நம்ம கொஞ்சம் நகர்த்தி வந்து வச்சுக்கலாம் அப்படின்னா கூட நகர்த்தி வச்சுக்கலாம். அழகாக வந்து நகர்த்துறதுக்கு வரும். இப்போ இந்த மாதிரியே வந்து நம்ம பாக்கி இருக்கிற மூணு பாட்டிலையுமே வந்து சாரி ரெண்டு பாட்டிலையுமே வந்து இது போல் வந்து வச்சு அப்படியே வந்து தச்சு விட்டுக்கலாங்க. இதுக்கு வந்து நீங்கள் மூணு பாட்டில் தான் எடுக்கணும் அப்படி இல்லை, இன்னும் வந்து நீங்கள் ஒரு ரெண்டு பாட்டில் கூட எக்ஸ்ட்ரா கூட எடுத்துக்கலாம். அது வந்து நம்ம ஹேங்கரை பொறுத்து இருக்குது. இப்போ ஹேங்கரில் வந்து எவ்வளோ இடம் இருக்கோ அவ்வளோத்துக்கு வந்து நம்ம பாட்டில் வந்து இது போல் ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரு மூணு பாட்டில் தான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ மூணுமே வந்து நான் தச்சு முடிச்சிட்டேன் பாருங்கள், எவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்காக இருக்குன்ட்டு. இப்போ சூப்பரான நம்மளோட ஆர்கனைசர் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதை வந்து நம்ம எங்கே வேணாலும் நம்ம மாட்டி வச்சு இது பொருட் இது உள்ளே வந்து பொருட்கள் வந்து போட்டு ஆர்கனைஸ் வந்து பண்ணிக்கலாம். இதுக்காக நம்ம ஆணி அடிக்கணும் அப்படின்னு அவசியமே கிடையாது கிடையாதுங்க. கிச்சனில் பார்த்தீங்கன்னா நம்ம கிச்சனில் வந்து விண்டோ இருக்கும் பாருங்கள், அதில் அந்த கதவுல அந்த இது மாதிரி கைப்பிடி மாதிரி கொடுத்துருப்பாங்க பாருங்கள், அதில் கூட நம்ம இந்த ஹேங்கரை வந்து மாட்டி விட்டுட்டோம்னா இதில் நம்ம ஸ்பூனு, அதுக்கப்புறம் கரண்டி, கத்தி, இது மாதிரி நம்மளுக்கு ரொம்பவே வந்து முக்கியமான திங்ஸ்லாம் வந்து இதில் வந்து போட்டு வச்சுக்கலாம். கரண்டிலாம் பார்த்திங்கன்னா மாட்டுறதுக்குன்னே தனியாக வந்து நம்ம ஏதாவது வந்து வாங்கி ஆணி அடித்து மாட்டி விடுவோம். அது போல் இல்லாமல் நீங்கள் இந்த மாதிரி ஹேங்கரில் வந்து நீங்கள் இன்னும் கூட நீங்கள் ரெண்டு வாட்டர் பாட்டில் வந்து எக்ஸ்ட்ரா வந்து செஞ்சுட்டு இதில் எல்லாமே நம்ம வந்து போட்டு ஆர்கனைஸ் பண்ணிக்கலாங்க. நல்லாவே வந்து வெயிட் தாங்கும். நீங்கள் வந்து கொஞ்சம் கூட வந்து சந்தேகம் இல்லாமல் இதை வந்து ரெடி பண்ணலாம். நல்ல வெயிட்டு தாங்குங்க. இப்போ நான் எல்லா கரண்டியும் வந்து போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். சென்டரில் வந்து கத்தியெல்லாம் வந்து போட்டு வச்சுருக்கிறேன்.
இது வந்து கிச்சனுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ண முடியுமா அப்படின்னா அப்படிலாம் ஒன்றுமே இல்லைங்க. இதை நம்ம பாத்ரூம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம பாத்ரூமில் இது போல் ஒரு பாட்டிலில் வந்து பேஸ்ட்டு, இன்னொரு பாட்டிலில் வந்து ப்ரெஷ் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இன்னொரு பாட்டிலில் வந்து நம்ம ஷாம்பு பாக்கெட்லாம் வச்சுருந்தா அதை வந்து இதில் வந்து உள்ளே போட்டு வச்சுக்கலாங்க. அதாவது நம்ம ஷாம்பு பாக்கெட்டை தனித்தனியாக வந்து பிரித்து போடாமல் அப்படியே வந்து அதாவது சாரமாக வந்து வாங்குவோம் பாருங்கள், அதை அப்படியே வந்து உள்ளே வந்து வச்சு விட்டுடலாம். ஒரே ஒரு பாக்கெட் மட்டும் வெளியே இருக்கிற மாதிரி. அப்போ நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். அதே போல் இதை ஹாலில் கூட வந்து மாட்டி விட்டுட்டு இதில் நம்ம யூஸ் பண்ணுற சீப்பு, அதுக்கப்புறம் ஆயில், அதுக்கப்புறம் ஃபேஷ் க்ரீம் இதெல்லாம் கூட நம்ம இதில் வந்து போட்டு ஆர்கனைஸ் பண்ணிக்கலாங்க. இந்த ஹேங்கர் மாட்டி விடுறதுக்கு ஸ்டிக்கர் மாதிரி விற்கிது பாருங்கள், அதை வந்து நம்ம சுவரில் வந்து ஒட்டிட்டு அதில் வந்து மாட்டி விட்டுக்கலாங்க. இதுக்காக நம்ம ஆணி அடிக்கணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த வாட்டர் பாட்டிலில் மேலே உள்ள பாகம் இருக்குது பாருங்கள், அதை வந்து நம்ம தனியாக வந்து கட் பண்ணிக்கணுங்க. இப்போது மேலே உள்ளதை கட் பண்ணால் இந்த மாதிரி தாங்க இருக்கும். அதாவது அதோட வாய் பகுதி இருக்குது பாருங்கள், அது வந்து மூடியோடு சேர்த்து வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இப்போ இந்த மாதிரி வந்து ரெண்டு மூடியுமே வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி சரிசமமாக அளவு பார்த்து கட் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த ஒரு மூடியில் வந்து இது போல் குளூகனை வந்து நல்லா ஹீட் பண்ணிவிட்டு இது போல் ஃபுல்லாக, அதாவது இந்த மூடி வாய்ப்பகுதி சுற்றி வந்து இது போல் வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு மூடியை வந்து அதோடு சேர்த்து ஒட்டி விட்டுடலாங்க. இதுக்கு வந்து நீங்கள் குளூகன் யூஸ் பண்ணால் நல்லாவே வந்து ஸ்ட்ராங்காக இருக்குங்க. அப்படி குளூ குளூகன் இல்லாத பட்சத்தில் ஃபெவி பாண்ட் இருக்குது பாருங்கள், அது வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா ஃபெவி குயிக்கு கூட நல்லாவே வந்து ஸ்ட்ராங்காக இருக்குங்க. இந்த மாதிரி சுற்றி வந்து ஒட்டி விட்டுருங்க. ஒட்டி முடிக்கி ஒட்டி முடித்து நல்லா காய வச்ச பிறகு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்க. இப்போ இதை வந்து இந்த ஓரங்களை நம்ம குளூகன் வந்து அப்ளை பண்ணியிருக்கிறது கொஞ்சம் வந்து இதாக இருக்கும். அது வந்து நம்ம தெரியாமல் இருக்கிறதுக்கு மறுபடியும் அதுக்கு மேலே வந்து குளூகன் அப்ளை பண்ணிவிட்டு நம்மக்கிட்ட ஏதாவது லேஸ், அதாவது ஒர்க் வச்ச லேஸ்லாம் இருக்கும் பாருங்கள், பீஸில் சின்ன சின்ன துண்டாக இருக்கும் பாருங்கள், அதெல்லாம் வந்து நம்ம தூக்கி போடாமல் எடுத்து வச்சுக்கிட்டோம்னா இந்த மாதிரி ஐடியாவுக்கு வந்து அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ அந்த குளூகன் ஒட்டினதுக்கு மேலே இந்த லேஸை வந்து வச்சு ஒட்டி விட்டுடலாம். அப்போ வந்து அந்த குளூகன் வந்து சென்டரில் வந்து ஒட்டி இருக்குது, அதாவது இதை அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கிறது வந்து தெரியாமல் இருக்கும். பார்க்குறதுக்குமே வந்து ரொம்பவே நீட்டாக அழகாக இருக்குங்க. நான் என்கிட்ட உள்ள லேஸை வந்து இது போல் வந்து வச்சு ஒட்டி விட்டுக்கிறேன். அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு ஆர்கனைசர் வந்து நம்ம வேஸ்ட்டாக அந்த மேலே உள்ள பாட்டிலே வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ இதை நம்ம எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம்னா, இது உள்ளே வந்து ஏதாவது சின்ன சின்ன குட்டி குட்டி திங்ஸ்லாம் வந்து நம்ம போட்டு வச்சுக்கலாங்க. நம்மக்கிட்ட ரொம்ப குட்டி குட்டி திங்ஸ்லாம் வந்து சில சமயம் வந்து தொலைஞ்சு போயிடும். அது வந்து எப்படி ஆர்கனைசர் பண்ணுறதுன்னு தெரியாமல் நம்ம அங்கங்கே வந்து போட்டு வச்சுருவோம். அது மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி வந்து ஆர்கனைசர் வந்து ரெடி பண்ணிட்டீங்கன்னா இது உள்ள எல்லா திங்ஸுமே, அதாவது குட்டி குட்டி திங்ஸ், நான் வந்து இப்போ போடுறது பார்த்தீங்கன்னா சேஃப்டி பின் தாங்க போடுறேன், ஊக்கு. இதை வந்து நம்ம அடிக்கடி வந்து எங்கேயாவது வச்சுட்டு தேடிக்கிட்டு இருப்போம். நீங்கள் இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் வந்து போட்டு வச்சுக்கிட்டீங்கன்னா நம்மளுக்கு தேவைப்படுறப்ப நம்ம வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க, மிஸ் ஆகாமல் இருக்கும். நம்ம ரெண்டு பக்கமும் வந்து மூடி இருக்கிறதுனால எந்த பக்கம் வேணாலும் நம்ம திறந்து வந்து எடுத்துக்கலாம். இந்த குட்டி ஆர்கனைசரை நம்ம ஹேண்ட்பேக்கில் கூட போட்டு எடுத்துகிட்டு போகலாங்க. பார்க்குறதுக்கே ரொம்பவே நீட்டாக அழகாக இருக்கும். இதே போல் நான் இதுக்கு முன்னாடி வந்து நான் ஒன்று செஞ்சுருக்கேன் பாருங்கள். இது ரெடி பண்ணி எப்படியும் ஒரு அஞ்சாறு மாதம் இருக்கும். அதை வந்து நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இதில் வந்து நான் என்ன ஆர்கனைஸ் வந்து பண்ணி வச்சுருக்கேன்னா, நான் வந்து இந்த கிராஃப்ட்டுக்கெலாம் வந்து இது போல் ஸ்டோன்ஸ்லாம் வந்து யூஸ் பண்ணுவேன். அந்த ஸ்டோன்ஸ்லாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணுறதுக்காக இந்த பாக்ஸ் வந்து நான் யூஸ் பண்ணிக்கிறேன். இது போல் நம்மக்கிட்ட உள்ள குட்டி குட்டி திங்ஸ்லாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு இந்த பாக்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்குங்க. நம்மக்கிட்ட சிம் கார்டு, மெமரி கார்டெலாம் வந்து அடிக்கடி வந்து தொலைஞ்சு போயிடும், எங்கேயாவது வந்து மிஸ் பண்ணிடுவோம். அந்த மாதிரி பொருட்களை கூட நம்ம இதில் வந்து போட்டு வச்சுக்கலாங்க, மிஸ் ஆகாமல் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன ரெண்டு ஆர்கனைசர் ஐடியாவும் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எந்த ஐடியா பிடிச்சிருந்துச்சின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கை கொடுத்துட்டு, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட்டு போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நெக்ஸ்ட்டு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.